ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிரசா சிவபக்தானாம் பாதாம்புஜரஜः கணான் வந்தாமஹே வயம் நித்யம் வாசனாத்வாந்த பாஸ்கரான். சிவ அப்படிங்கிறதான பெயருக்கு முதல் விதமான அர்த்தத்தை நேத்திக்கு சிந்திச்சோம். அந்த வகையில் இன்னைக்கு சிவ அப்படிங்கிறதான பெயருக்கான மற்றொரு அர்த்தத்தை சிந்திக்கலாம். சம்ஸ்கிருதத்தில் புராணங்கள் அப்படின்னு 18 பிரசித்தமாக உண்டு. இதை மகாபுராணங்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த புராணங்கள் எல்லாமே வேதவியாசர் அல்லது கிருஷ்ணத்வைபாயன வேதவியாசர் வியாசர் என்பவரால் எழுதப்பட்டதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த வகையில் சிவபுராணம் அல்லது சிவ மகாபுராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராணம், சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய சிவபுராணம். இதில் மொத்தம் 7 பாகங்கள் இருக்குது. அதை சம்ஹிதை அப்படின்ற பெயர்னால குறிப்பிடுறோம். முதல் சம்ஹிதைக்கு பெயர் வித்யேஸ்வர சம்ஹிதை. இதில் 2000 ஸ்லோகங்கள் இருக்குது. ரெண்டாவது ருத்ர சம்ஹிதை, இதில் 10,500 ஸ்லோகங்கள். மூணாவது சதருத்ர சம்ஹிதை, 2180 ஸ்லோகங்கள். நாலாவது கோட்டிருத்ர சம்ஹிதை, இதில் 2240 ஸ்லோகங்கள். அஞ்சாவது உமா சம்ஹிதை, இதில் 1840 ஸ்லோகங்கள். ஆறாவது கைலாச சம்ஹிதை, இதில் 1240 ஸ்லோகங்கள். ஏழாவது வாயவீய சம்ஹிதை, இதில் 4000 ஸ்லோகங்கள் இருக்குது. இந்த 7 சம்ஹிதைகள்லையும் சிவபெருமானுடையதான பெருமைகள், சிவபக்தர்களுடையதான பெருமைகள் எல்லாம் காணப்படுது. ஆனால் ஏழாவதாக இருக்கக்கூடிய வாயவீய சம்ஹிதை அப்படிங்கிறது நம்ம வைதிக சித்தாந்த சைவம் அல்லது சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவத்திற்கு பலம் கொடுக்கும் விதமாக நிறைய விஷயங்கள் இதில் காணப்படுது. உதாரணத்துக்கு பஞ்சாட்சர மகிமா, ஜப மகிமா அப்படின்னுலாம் நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. அந்த வகையில் இந்த வாயவிய சம்ஹிதை அப்படின்ற சம்ஹிதையில் பூர்வகண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய முற்பகுதியில் 32வது அத்தியாயத்தில் சிவ அப்படிங்கிறதான ஒரு சொல்லிற்கு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. அதை இன்னைக்கு நாம் சிந்திக்கலாம். அநாதிமல சம்ஸ்லேஷ பிராகபாவாத் ஸ்வபாவதः அத்யந்த பரிசுத்தாத்மா சிவயித்யபிதீயதே. அநாதிமலம் அப்படின்னாலே ஆணவமலம் அப்படின்னு அர்த்தம். சைவத்தை பொறுத்த வரைக்கும் பதி, பசு, பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றுமே என்னைக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. அதில் பதி அப்படிங்கிறது சாக்ஷாத் சிவபெருமான், பசு அப்படிங்கிறது உயிர் கூட்டங்கள், பாசம் அப்படிங்கிறது இந்த உயிர்கள் இறைவனை அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடிய தடைகள் அப்படின்னு எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த பாசம் அப்படிங்கிறது மலம் அப்படின்றதான ஒரு பெயர்னாலையும் விவகாரம் பண்ணப்படுது. அந்த மலை அப்படிங்கிறது ஆதிமலம், சகஜமலம், அனாதிமலம் அப்படின்னுலாம் சொன்னோன்னாலே அது ஆணவ மலம் அப்படின்ற ஒன்றுத்தை தான் குறிக்கும். இந்த ஆணவத்தையும் லௌகிக்கத்தில் நாம் பேசக்கூடிய ஆணவம் அப்படிங்கிறதையும் நம்ம ஒன்றுபடுத்திக்க கூடாது. லௌகிக்கத்தில் ஒருத்தர் தான் தான் பெரிய ஆள், தன்னை விட வேற யாரும் கிடையாது அப்படின்னாக்க அவன் ஆணவம் பிடிச்சி திரியிறான் பாரு அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் சைவ சித்தாந்தத்தில் அப்படி கிடையாது. அணு அப்படிங்கிறதுலேருந்து ஆணவம் அப்படிங்கிற ஒன்று வந்தது. அதாவது உயிர்கள் தான் எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு நிலையை மறந்துட்டு ஒரே இடத்துல அகப்பட்டு கொண்டு இருக்கு, அதை தான் ஆணவம் அப்படின்ற ஒரு சொல்லுனால சைவ சித்தாந்தத்தில் குறிப்பிடுறது உண்டு. அந்த ஆணவமலம் அதுக்கு பேர் ஆதிமலம், அனாதிமலம், சகஜமலம் அப்படின்னுலாம் பார்த்தோம். அந்த அனாதிமலம்னு சொல்லக்கூடிய ஆணவமலம் சம்ஸ்லேஷ அப்படின்னாக்க சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆணவமலத்தினுடையதான சேர்க்கை ஸ்வபாவதா இயற்கையாகவே, பிராகபாவாத் இவரிடம் முதலிலிருந்தே இருந்ததில்லை. இவர் எப்ப அனாதி அப்படின்னு சொல்லியாச்சு, 3 பதார்த்தங்களும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்க சாக்ஷாத் இந்த சிவபெருமான் கிட்ட ஆணவமலம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். மேலும் அத்தியந்த பரிசுத்தாத்மா சிவயித்யபிதீயதே. மேலும் இவர் இயல்பாகவே மிகவும் தூய்மையானவர் என்பதால் இவரை சிவ என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இன்னொரு ஸ்லோகம் அதுக்கு அடுத்ததாகவே வருது. அதவா அனந்த கல்யாண குணைக நிதிரீஸ்வரஹ சிவ இத்யுச்யதே சத்பிஹி சிவ தத்வார்த்த வேதிபிஹி அப்படிங்கிறார். இதோடையதான அர்த்தம் பார்த்தோம் அப்படின்னாக்க, கல்யாண அப்படின்னாலே நேத்திக்கு மங்களம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அனைத்து விதமான கல்யாண குணங்களுக்கெல்லாம் நற்குணங்களுக்கெல்லாம் ஒரே கொள்கலனாக, அதாவது ஒரே இருப்பிடமாக இவர் திகழ்கிறார். ஏன்னாக்க நாம் பார்த்துருக்கோம், சிவபெருமான் வேண்டுபவர்க்கு வேண்டியதை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னுலாம் நாம் பின்னாடி பார்க்க போகிறோம். ஸ்கந்தபுராண வாக்கியம் நிறையா இதை சொல்லுது. சிந்தாமணி ரிவேஸ்வரஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் வருது. சாக்ஷாத் சிந்தாமணியை போல சிவபெருமான் இருக்க போகிறார். சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி இருக்கான். வேண்டுபவர்க்கு வேண்டியதை கொடுக்கக்கூடியதான அந்த மணி, அதை போல் சிவனார் இருக்கிறார் அப்படின்னுலாம் பின்னாடி நாம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இவர் ஐஸ்வர்யத்தை உடையவர். ஈஸ்வரஹா அப்படின்னாலே ஈஷ் ஐஸ்வர்யே, ஈஷ ஐஸ்வர்யே அப்படின்னு தாத்து. அந்த தாத்துவுக்கு மேலே வரச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரத்யயம். இதெல்லாம் நிறையா இலக்கண விதிகள்லாம் இந்த உண்டு. அந்த வரச் அப்படிங்கிறது தான் வரன்னு மாறும். ஈஷ் ப்ளஸ் வர அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அது ஈஸ்வரஹா அப்படின்னு மாறும். இதெல்லாம் சம்ஸ்கிருத இலக்கணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது ஐஸ்வர்யத்தை கொடுப்பதற்கு இவர்தான் முதல் நபர், ஐஸ்வர்யமயமாகவே இருக்கக்கூடியவர். எப்படி நாம் யதிவரஹா அப்படின்னாக்கா யதிகளில் சிறந்தவர், முனிவரஹா அப்படின்னாக்கா முனிகளில் சிறந்தவர் அப்படின்னுலாம் சொல்கிறோமோ, அதே போலே ஈஸ்வரஹா அப்படின்னாக்க ஐஸ்வர்யத்தை தனது பக்தர்களுக்கு கொடுப்பதில் சிறந்தவர், இவரும் ஐஸ்வர்யமயமாகவே இருக்கக்கூடியவர் அப்படின்ற காரணத்தினால தான் யார் இதை சொல்கிறா அப்படின்னாக்க சிவதத்வார்த்த வேதிபிகி சத்பிகி, சிவனாருடைய தத்துவத்தை அறிந்ததான நல்லவர்களால் இவர் சிவஹா இதி உச்யதே, சிவன் என்று கூறப்படுகிறார். இதிஷம்.